பிணைந்திருக்கிறது. சிவமும் தமிழும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது. அதனால் யாரும் அதை வருத்தப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்ட மதுரையில், நம்முடைய பாண்டிய நாட்டு தலைநகரத்தில் கடைச்சங்கம் நடந்த இந்த மதுரையில் பொருத்தமானது. எனவே இந்த மதுரையில் நடத்த வேண்டும் என்று அவர்கள் இதனுடைய தாளாளராக இருந்த பாட்சா அவர்கள் இறந்து விட்டார்கள். ரொம்ப அன்பானவர், எல்லோரும் எப்பொழுதும் நமக்கு சலுகையாகவும் கொடுப்பார் இந்த அரங்கத்தை. இப்பொழுது உள்ள அவருடைய வாரிசுகளும் பொறுப்பில் உள்ளவர். அதில் ஒரு வரி ஒரு தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லியிருப்பாரு, பிறதர வரும். எப்படி பாருங்க, இளங்குமரனாருக்கு அந்த அக்கறை தமிழ் இனத்தின் மீது, தமிழின விடுதலையின் மீது, தமிழ் வளர்ச்சியின் மீது அவ்வளவு அக்கறை. மதுரையிலே கடைசியில் வாழ்ந்து மறைந்தார்கள். எனவே இளங்குமரனார் பெயரை வைக்க வேண்டும் என்று விரும்பினோம். இந்த அதனால்தான் சிறப்பாக இந்த பதாகையை செய்திருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய தமிழண்ணல் அவர்களும் இந்த மதுரையில் தான் இருந்து மறைந்தார்கள். இரண்டு துக்கங்களுக்குமே நாங்கள் வந்து கலந்து கொண்டோம். தமிழண்ணலும் உறுதியாக இருந்தார், தனித்தமிழ்லையும் தமிழ் தேசியத்திலையும் உறுதியாக இருந்தார். திராவிடத்தோடலாம் ஈடுபாடு இல்லை. அது தொடர்ந்து தினமணியில் போய் எழுதிக்கிட்டு வருவார், என்னென்ன சொல் போடலாம், என்னென்ன சொல்லுக்குன்னு. அப்போ வந்து திராவிடத்தையும் கொஞ்சம் விமர்சனம் பண்ணிட்டார். கருணாநிதி அவர்களை கேட்டார்கள், இப்படி தமிழண்ணல் எழுதியிருக்காருன்னு. தமிழ் அண்ணல் இல்லை, அவர் தமிழ் இன்னல் என்றார். சரி, கருணாநிதிக்கு தமிழ் இன் தமிழ் இன்னல் என்றால் அவர்தான் நமக்கு தமிழ் கண்ணல் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அது ஒரு சான்று, நெகட்டிவ் சர்டிபிகேட். கருணாநிதியே என்ன, கருணாநிதி அண்டி பிழைக்கும் நம்முடைய தமிழறிஞர்களை தட்டி கொடுப்பார், பாராட்டுவார், எல்லாம் செய்வார். தற்சார்பான தமிழறிஞர்கள் அவர்களுக்கு ஆகாது. அதனால அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட இடம் கடந்த காலங்களிலும் சரி, நிகழ்காலத்திலும் மதுரை அப்படிப்பட்ட இடம். மிக சிறந்த முறையில் இந்த மாநாட்டை நம்முடைய தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த பதாகையே கூட பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாகத்தான் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு ரெண்டு சில கருத்தை நான் சொல்லி நான் முடிச்சிடறேன். எல்லாம் பல ஊர்களுக்கு போக வேண்டியவர்கள். இந்த மாநாட்டை வந்து தமிழர் தொன்மை மாநாடு என்பது நாம் நடத்துவதற்கு காரணம் இன நோக்கம்தான். யூனிட்டி இனம்னு சொல்வதுண்டு. இப்பொழுது பாருங்கள், லாஸ் ஏஞ்சலில் இருந்து லடாக் வரை இன பிரச்சனை தான்.
ட்ரம்ப் யாரா நடந்து கொண்டிருக்கிறார்? உலகம் மயம் பேசிய அமெரிக்க குடியரசுத் தலைவர், என் இனம் அமெரிக்கர்கள், அதனால அயலாருக்கு நான் அதிக வரி போடுவேன், அயலாரை வராம தடுப்பேன், வெளியேற்றுவேன். யார்? உலகமயம் பேசிய அமெரிக்கா. தொண்ணூறுகளிலே குளோபலைசேஷன் பேசிய அமெரிக்கா. அதுக்கு பிரச்சனை என்றவுடன் உண்மை உருவத்தை காட்டுகிறது, இன அரசியல் பேசுகிறது. இந்தியாவிலே இந்திய பிரித்தானிய பீரங்கிகளின் வல்லுறவால் பாதிக்கப்பட்ட இனங்களில் லடாக் இனமும் ஒன்று. அவன் லடாக் ஜம்மு காஷ்மீர்ல இருந்தாங்க, பிரிச்சு அது வேற இனம். அவர்கள் முஸ்லீமும் இல்லை, அந்த அரபு மொழி பே உருது பேசுறவனும் இல்லை. முழு மாநிலம் கொடுத்து கேட்குறாங்க, தனிநாடு கூட கேட்கல. லடாக்ல முழு மாநிலம் கூட கேட்கல. லடாக்ல முழு மாநிலம் நாலு பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க பழங்குடி மக்கள். அந்த பக்கம் சீனாக்காரனும் லடாக்குக்கு எதிரி, இந்த பக்கம் இந்தியாக்காரனும் எதிரின்னா அவன் என்ன பண்ணுவான்? போராடுறாங்க. அவங்களுடைய தலைவர் அந்த சோ. எனவே இனம் அடிமையாக இருக்கும்போது எந்த இசத்தை ஏற்பது என்று தேடாதே, இசங்கள் ஆராய்ச்சியில் இறங்காதே. உன் இனம் அடிமையாக இருக்கும்போது இன விடுதலைக்கு என்னென்ன தேவை என்று பார். அதான் நாங்க சொல்றது. உனக்கு என்னடா இசம்? ஒரே இசம், இன இசம் தான். இன உரிமை மீட்பு தான் ஒரே இசம். திசை திருப்பானுங்க, அந்த இசம் இந்த இசம், கம்யூனிசம், லெனின் சொல். அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசுங்கப்பா. நேருவை நெஞ்சத்திலே மாட்டுவார்கள் கம்யூனிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்டுகள். இனமே இன அடையாளமே கூடாது என்ற நபர் பண்டித நேரு. நான் அவரை பண்டித நரி என்றுதான் என் மனதுக்குள் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் விடுத நரி என்றுதான் என் மனதுக்குள் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் விடுதலை போராட்ட காலத்திலே இதே நபர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மாநாடு போட்டு, இங்கே கர்நாடக பக்கத்தில் மாநாடு போட்டு மொழி வழி மாநிலங்கள் பிரிக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டார்கள். வெள்ளைக்காரனுக்கு தீர்மானம் போட்டாங்க. என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலையும் போட்டாங்க. அப்புறம் எல்லாம் ஒத்துழையாமைக்கும் அதில் சிறைக்கு போயிட்டாங்க. இருபத்தி நாலு டிசம்பர்ல மீண்டும் போட்டார்கள். அப்பொழுது இன்னொன்றை சொன்னார்கள், வெள்ளைக்கார அரசு இனவழி மாநிலம் பிரிக்கிறதோ இல்லையோ, நம்முடைய காங்கிரஸ் கட்சி இனவழி மாநிலங்களை பிரிக்க வேண்டும், நம்ம நிர்வாகம் என்பது இனவழி அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு அப்பொழுது ஆயிரத்தில் தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டு அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வாக்குல உருவாக்கப்பட்டதுதான் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி.
அன்றைக்குள்ள ஆந்திர பிரதேசம் அந்த சென்னை மாகாணத்தில் ஒன்னா இருந்தது. இவர்கள் மட்டும் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி இன்று வரையில் அதை மாத்திக்கல. ஆனால் இந்த பண்டித நாள் இந்த பண்டித நரி பிரதமரான பிறகு மொழிவாழி மாநிலம் பிரிக்க மறுத்தது. நரி பிரதமரான பிறகு மொழிவாழி மாநிலம் பிரிக்க மறுத்தது, மறுத்தே ஆணையிட்டது. ஒரு கமிட்டி சும்மா ஏதோ பேர் மறந்து போகுது. அதான் அந்த ஆளு மொழிவரி மாநிலத்தை எதுக்கிற ஆளுன்னு தெரிஞ்சு தார் கமிஷன், தார் கமிட்டி, தார் ஓ தெரிஞ்சு அந்த ஆள் தலைமையில கமிட்டி போடுறாருங்க பண்டித நெறி. அதனால நான் பண்டித நெறிங்கிறேன். தார் வந்து மொழிவாரி மாநில பிரிவினை எதுக்குற ஆளு. அவன் தலைமையில கமிட்டி போட்டு மொழிவாரி மாநிலம் பிரிக்கலாமா வேண்டாமா என்று பரிந்துரை கொடு என்று குழு அமைத்த நபர் நேரு. அவரு பண்டித நரி விரும்பியது போலவே பிரிக்கக்கூடாது என்று கொடுத்தான் பரிந்துரை. இதோ பார் தார் கொடுத்துட்டாரு, பிரிக்க முடியாதுன்னு இந்த ஆள் நேரு. ஆந்திர தெலுங்கர்கள் தான் கடுமையா போராடினாங்க. அவளை சுட்டு கொன்னுச்சு காங்கிரஸ் ஆட்சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி வழி மாநிலம் கேட்டு அதிகம் போராடினது ஆந்திரா. இங்கே போட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் வந்து மயிலாப்பூர்ல இறந்தே போயிட்டார் மொழி வழி மாநிலம் கேட்டு. அதன் பிறகுதான் அங்கங்க குரல் மகாராஷ்டிராவில் கூட எல்லா இடத்துலையும் எழுந்தது. அவங்க முதல்ல ஆந்திரா பிரிச்சாங்க, அப்புறம் எல்லாரையும் பிரிச்சாங்க. அப்ப எப்படி ஃப்ராடு வேலை பாருங்க. இந்திய விடுதலைக்கு போராடும் பொழுது மொழி வழி மாநிலத்தை பேசுறது, இவன் கையில அதிகாரம் வந்த பிறகு அடக்கிறது, ஒடுக்கிறது. இந்த மாதிரி நம்ம வரலாறுலாம் இப்படி இருக்கிறது. எனவே நாம வந்து ஆதிச்சநல்லூர் ஃபைண்டிங்ஸ் கண்டு வெளியிடணும்னு, ஆதிச்சநல்லூர் ஃபைண்டிங்ஸ் கண்டு வெளியிடணும்னு வழக்கு போடுறாருங்க. அவர் புத்தகம் போட்டிருக்காரு. அந்த வழக்கு வழக்கு போடுறாருங்க. அவர் புத்தகம் போட்டிருக்காரு. அந்த வழக்கை நடத்திய வழக்கறிஞர் நம்முடைய அன்புக்குரிய நண்பர் அழகுமணி அவர்கள், கட்டணம் வாங்காம அவர்கள் கட்டணம் வாங்காம நடத்திருக்காரு. இருக்காரு, எங்க வழக்கெல்லாம் அவர் தான் நடத்துவார். உயிர் அழகுமணி கட்டணம் வாங்காம நடத்திருக்காரு, புத்தகம் போட்டிருக்காரு. அந்த இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவர்கள், குறிப்பிட்ட மாணவர்கள் கட்டுரை எழுதுறாங்களாம். மகாபாரதத்தினுடைய ஒரு சான்று தான் கீழடி. ஆமாங்க, மகாபாரதமும் கீழடியும் தலைப்பில் ஒரு கட்டுரை. ஆமா.